நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு, நீங்க துலாம் ராசியில பிறந்திருக்கலாம். உங்களுடைய நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூன்றுல எது வேணா வேணா இருக்கலாம். ஆனா குறிப்பிட்ட ஒரு 5 மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் துலா ராசியில பிறந்திருக்கணும், குறிப்பிட்ட இந்த 5 மாதத்தில் பிறந்திருக்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த பலன் உங்களுக்கு நடக்கும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024ஆம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி துலாம், ராசிநாதன் சுக்கிர பகவான். ஸோ சுக்கிரன் என்றாலே சுகத்திற்கு அதிபதி, சுகாதிபதி என்று சொல்வார்கள். இந்த துளாராசியை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஸோ இந்த துளாராசியில நவ கிரகத்திற்கு தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நீசமடையக்கூடிய ஒரு வீடு, அதுவே சனிவன் உச்சமடையக்கூடிய வீடு இந்த துலாம் ராசி. அதனால வேலைன்னு வந்துட்டா இவங்க நிச்சயமா வெள்ளைக்கார மாதிரி தாங்க. வேலைகளை இழுத்து போட்டு செய்வதில் இவர்கள் வல்லவர்கள். ஸோ மிக எளிதாக மற்றவர்கள் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையை இவங்க ஸ்மார்ட் ஒர்க்குன்ற பேர்ல ஈஸியா செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ வேலைக்கு உரிய காரகிரகம் இவர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்க பிறந்திருக்கக்கூடிய ஒரு 5 மாதம், இந்த மாதமாக இருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உண்டு. அது இந்த அதிர்ஷ்டம் இருக்கு. அதுல முதலாவதாக உங்களுடைய பிறந்த மாதம், அதாவது நீங்க துளாராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுடைய பிறந்த மாதம் கார்த்திகையாக இருந்தால் கண்டிப்பா ஒரு தொழில் business பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். business மேக்னட்டா நீங்க இருப்பீங்க. தொழில் ரீதியான எதிர்பார்க்க லாபங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். மூத்த சகோதர சகோதரி மூலமாக அதீதமான நன்மைகள் அடைவீர்கள். அதே போல திருமண வாழ்க்கையில லைஃப் பார்ட்னர் மூலமா ஒரு நல்ல ஒரு business, ஒரு குரோத் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க சம்பளம் அப்படின்றது வீட்டுல ஒரு நபராவது வாங்குவார்கள். ஸோ அதற்கு யோகங்கள் உண்டு. நீங்களோ அல்லது உங்களோட அமையுடைய வாரிசோ அல்லது உங்களுடைய பெற்ற தாய் தகப்பனோ வாங்குவார்கள். ஸோ அதற்குண்டான யோக காலகட்டம் நிச்சயம் இருக்குது. அப்போ நீங்க துளாராசியில் இருந்திருக்கணும், கார்த்திகை மாதம் பிறந்திருக்கணும். சரிங்களா? ஸோ இரண்டாவது, மாசி மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நிச்சயமா காதல் கல்யாணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அரேஞ்ச் marriage நடந்திருக்குன்னா ஆண் வாரிசு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். நீங்க துளாராசி மாசி மாதத்துல பிறந்திருந்தால் தெய்வ வழிபாடுகளில் குறிப்பாக ஆண் தெய்வ வழிபாடு குலதெய்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதுவும் ஆண் தெய்வங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய வழிபாடுகள் அதிகமாகவே இருக்குது. அந்த ஆண் தெய்வத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை பலன்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. வேண்டுதல்களை உங்களுக்கு உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக இருக்கும். மேலும் அரசியல் அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஸோ அரசியல் தொடர்பு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு, சொந்த தொழில் பண்ணுவதற்கு யோக வாய்ப்பு அதிகம் உண்டு. சரிங்களா? ஸோ மேலும் வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுங்க. சரிங்களா? ஸோ இதற்கடுத்து சித்திரை மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், tularashi நீங்க சித்திரை மாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா தலைமை பொறுப்பு, புதிய பதவிகள், ஏன்னா ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்ற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மற்ற இதையுமே நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போ உங்களுக்கே ஒரு 4 பேர் ஒர்க் பண்ற நிலைமையில அமைவாங்க. வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ப்ரொமோஷன்றது மிக எளிதாக உங்களுக்கு கிடைத்துவிடும் உங்களுடைய திறமையால். ஸோ அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அரசாங்கத்திலிருந்து லோனு இல்லை வேலை தொழில் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துருக்கீங்கன்னா அது நிச்சயம் கிடைக்கும். அரசாங்கத்தில் மிக நீண்ட வருடமாக தொழில் கான்ட்ராக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அரசியலுடைய தொடர்பும் உங்களுக்கு ஏற்படும். அதுபோல சினிமா தொடர்பும் ஏற்படும். ஸோ சினிமா, செய்தி ஊடகங்களில் பிரபலமாகிறது போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களை கட்டி ஆளக்கூடிய நிர்வாக திறமை உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு பூர்வீக சொத்து கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். அதுக்கு சான்சஸ் நிறையவே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதற்கு அடுத்த மாதமாக நம்ம பார்க்கக்கூடியது ஆனி மாதம். ஸோ இந்த ஆனி மாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா பரம்பரை சொத்தை அனுபவிப்பார்கள். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கு பாக்கியங்கள் இருக்குது. கல்வியில் மிகப்பெரிய பட்டத்தை ஈட்டுவார்கள். ஸோ படிப்பறிவு பெரிய அளவு படிக்கலைன்னா கூட இவங்களுடைய அறிவு திறமையால், தனித்துவமான திறமையால் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி ஒரு சான்ஸை பெற்று அதில் வெற்றி வாகை சூடி விடுவார்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள் என்று சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய கைத்தொழில் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். தன்னுடைய உற்பத்தியின் மூலமாக புதிய ஒரு அங்கீகாரத்தை, தனக்குன்னு ஒரு அடையாளத்தை இவங்க உருவாக்கிக்குவாங்க. அதே போல கல்வியிலும் சரி திறமையிலும் சரி தன்னுடைய பெயரை மாற்றுவார்கள். ஸோ தன்னுடைய பேரை வேற விதமா மாத்தி இவங்க அடையாளத்தை நிரூபிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இவங்களுக்கு உண்டு. மேலும் இந்த tularashi ஆனி மாதத்துல பிறந்திருந்தா உறவில், அது குறிப்பா வாழ்க்கை துணை வழியில் சில நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறும். வாழ்க்கை துணை விஷயத்துல வரவு நிச்சயம் உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்த ஒரு மாதமா பார்க்கணும்னா ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயம்னா வெளிநாடு யோகமும் சொந்த பிசினஸும் இவங்களுக்கு கொடிகட்டி பறப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல நீதித்துறை, பேங்க் சம்பந்தமான துறைகள்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய, அதாவது கலெக்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு, ஜட்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு, ஸோ இந்த மாதிரி உயர்ந்த ஒரு பதவி, அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே உங்களுக்கு இருக்குங்க. அதே போல போக்குவரத்து துறை, டிரான்ஸ்போர்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை போன்றவைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி சொந்த பிஸ்னஸிலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள், ஸோ அவர்கள் கூட உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, அவர்கள் கூட உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு பலன் உங்களுக்கு நடக்குங்க.
ஸோ இதற்கெல்லாமே யோக பலன்கள் உங்களுக்கு உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி ஆன்மீகம், கோயில் சம்பந்தமான வழிபாடுகள் மற்றும் நீதித்துறையில உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் இருக்கு. சொந்த தொழில் விவசாயத்தில் காலூன்றுவீர்கள். கண்டிப்பா நீங்க வந்து tularashi மற்றும் நீங்க ஆவணி மாதத்துல பிறந்தா விவசாயத்துல கண்டிப்பா உங்க தொடர்பு உங்களுக்கு ஏற்பட்டுரும். உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஜவுளித்துறை, இந்த ரெண்டுலையுமே காலடி பதிச்சிருவீங்க. அதுல இருந்து தான் மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு மட்டும் யோகமான ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த 5 மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமான முறையில நன்மைகள் தான் அதிகமான முறையில் உண்டு. சொந்த தொழில், அரசாங்க வேலை விஷயத்துல மற்றும் வாழ்க்கை துணையின் மூலமாக. சரிங்களா? இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய Thulam ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.